ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா இந்த rainey seasonல நல்ல அட்டகாசமான பிளாக் டீ வந்து போட போகிறோம். ஸோ அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்துட்டு நம்ம ஷாப்ல இருந்து எடுத்துகிட்டு வந்த மண்டை வெல்லம், ஒரிஜினல் மண்டை வெல்லம் வந்து கலப்படம் இல்லாதது எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஐம்பது கிராம் மண்டை வெல்லம். ஸோ சுக்கு பார்த்தீங்கன்னாக்கா மூணு சுக்கு வச்சிருக்கேன். நான் கொஞ்சம் வந்து காரமாக எடுத்துப்போம். ஸோ நீங்கள் வந்து சுக்கு வந்து கம்மி பண்ணிக்கிறதா இருந்தால் மூணு சுக்கு கம்மி பண்ணிக்கோங்க. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பதினஞ்சு கிராம்லேருந்து இருபது கிராம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரத்தை தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஸ்பூன் வந்துட்டு மிளகு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா இதுல இருந்து எடுத்துட்டு வந்த துளசியும் துளசி விதைகளும் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஒரு சின்ன கிராம்பு, அதுக்கப்புறமா ஒரு ஏலக்காய், ஒரு அரை ஸ்பூன் பார்த்தீங்கன்னாக்கா தனியா. வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஸோ ஒரு இது பாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சிருக்கேன். இதில் வந்து நம்ம இந்த வெல்லத்தை வந்து சேர்த்துடலாம். இதை அப்படியே நம்ம கொதிக்கும் பொழுது கரைஞ்சிரும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தனியா சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா அதை தனியாக சேர்த்துட்டு தட்டிட்டு இருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா லவங்கமும் ஒரு ஏலக்காவும் சேர்த்து தட்டிக்கலாம். இதுலயே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து மிளகு சேர்த்துக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தட்டிட்டோம். இப்போ தண்ணியில வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ இதில் நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்து சுக்கு தட்டிட்டு வந்துடலாம். ஸோ சுக்கு பார்த்தீங்கன்னா தட்டிட்டு வந்திருக்கேன். ஸோ இப்போ இதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நீங்க சுக்கு தட்டுறப்ப பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டவ் வந்து ஸ்லோவில் வச்சிருங்க. அப்படி இல்லைன்னா எல்லா பொருளையும் தட்டிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து ஸ்டவ் பற்ற வச்சு போட்டுக்கலாம். நான் ஸ்டவ் ஆல்ரெடி பற்ற வச்சுட்டேன், வெல்லம் கரையணுன்றதுக்காக சிம்மில் வச்சிருந்தேன். இப்போ இதை ஹைல வச்சிருந்தேன். ஸோ துளசி வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்திருக்கேன். ஸோ இதுல வந்துட்டு நம்ம பார்த்தீங்கன்னாக்கா நல்லா கொதிச்சு அந்த அரோமா வரும்பொழுது பார்த்தீங்கன்னா நம்ம துளசி சேர்த்துக்கலாம். நீங்க வந்து ரெண்டு டம்ளர் இப்படி இல்லைன்னா ரெண்டரை டம்ளர் ஊத்திக்கோங்க. நான் இது வந்து ரெண்டு டம்ளர் ஊத்திட்டு ஒன்னே முக்கால் டம்ளர் வரைக்கும் நான் இது பண்ணிக்க போறேன். ஸோ உங்களுக்கு வந்துட்டு நீங்க ரெண்டு டம்ளர் வேணும் அப்படின்னாக்கா நீங்க வந்துட்டு ரெண்டரை டம்ளர் அப்படின்னா ரெண்டே கால் டம்ளர் ஊத்திக்கோங்க. ஸோ வடிகட்டிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.